tiruppur மாவட்டம் தாராபுரம் உடுமலை சாலையில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ கல்வி நிறுவன வளாகத்தில் செயல்படும் ஏஎன்எம் செவிலியர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி முடித்த முன்னாள் மாணவிகள் அரசு வேலை வாய்ப்புக்காக உத்தரவு வழங்கப்படாததால் கல்லூரி வளாகத்திற்குள்ளேயே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எழுபதற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவிகள் தங்கள் பெற்றோர்களுடன் இணைந்து நடத்தும் இந்த போராட்டத்திற்கு போலீசார் பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாவது ஆண்டு முதல் உரிமம் பெற்று செயல்பட்டு வரும் இந்த செவிலியர் பயிற்சி பள்ளியில் இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை ஏஎன்எம் பயிற்சி முடித்து சான்றிதழ் பெற்ற நூற்றி ஐம்பத்தி இரண்டு மாணவிகளில் எழுபது பேர் நேற்று பயிற்சி பள்ளி வளாக நிர்வாகத்தை சந்தித்தனர். அவர்கள் தெரிவித்ததாவது, எங்களுக்கு முன் பயிற்சி முடித்த மாணவிகளுக்கு எல்லாம் அரசு வேலை கிடைத்து உத்தரவும் வந்துவிட்டது. ஆனால் இரண்டாயிரத்து பதினாறு முதல் பயிற்சி முடித்த எங்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்புக்கான உத்தரவே வரவில்லை. இதற்கான முறையான காரணம் தெரிவிக்கப்படும் வரை பயிற்சி பள்ளி வளாகத்தினை விட்டு வெளியேற மாட்டோம் என்று உறுதியாக கூறினர். சம்பவம் குறித்து அறிந்த தாராபுரம் போலீசார் பள்ளி வளாகத்திற்கு விரைந்து வந்து நிர்வாகத்திடம் விசாரணை நடத்தினர். அப்போது பயிற்சி பள்ளி நிர்வாகம் அளித்த விளக்கத்தில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று முதல் முதல் முறையாக உரிமத்துடன் செவிலியர் பயிற்சி பள்ளியை நடத்தி வருகிறோம். மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து சான்றிதழ்களை பதிவு செய்து ஒப்படைத்துவிட்டோம். வேலை கிடைப்பதற்கு பள்ளி நிர்வாகம் எந்த வகையிலும் பொறுப்பேற்க முடியாது. அனைவரும் எழுத்துப்பூர்வ விண்ணப்பம் கொடுத்தால் அரசுக்கு அனுப்பி காரணம் கேட்டு தகவல் அளிக்கலாம் என்று தெரிவித்தனர். இதற்கு மாணவிகள் அளித்த பதிலில், கடந்த இரண்டு மாதங்களாக சென்னையில் தங்கி வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்தபோது எங்கள் பயிற்சி பள்ளி முறையான அங்கீகாரம் இல்லை என்ற தகவல் கிடைத்தது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு ஏஎன்எம் பயிற்சி பள்ளிகளில் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள அம்பிளிக்கை சிஎஸ்ஐ செவிலியர் பயிற்சி பள்ளி, திருவள்ளூர் சிஎஸ்ஐ செவிலியர் பயிற்சி பள்ளி, வந்தவாசி மற்றும் தாராபுரம் சிஎஸ்ஐ செவிலியர் பயிற்சி பள்ளி ஆகிய நான்கு பள்ளிகள் மட்டும் பயிற்சி முடிந்த மாணவிகளுக்கு வேலைவாய்ப்பு உத்தரவு வழங்கப்படவில்லை. இதற்கான உண்மையான காரணம் தெரிவிக்கப்படும் வரை வளாகத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என்று உறுதியாக தெரிவித்தனர். தற்போது சிஎஸ்ஐ ஏஎன்எம் செவிலியர் பயிற்சி பள்ளி வளாகத்திற்குள்ளேயே பெற்றோர்களுடன் அமர்ந்து மாணவிகள் தர்ணா போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் பயிற்சி பள்ளி வளாகத்தில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. போலீசார் பாதுகாப்பு அளித்து வருவதுடன் நிலைமையை கவனித்து வருகின்றனர்.
சார், என்னோட பேர் ரூபி. நான் திருச்சி மாவட்டம். நான் தாராபுரத்தில் தான் வந்து காலேஜில் வந்து படித்தேன். ரெண்டு வருஷ கோர்ஸ் வந்து நான் படித்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபதில் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். நான் கம்ப்ளீட் பண்ணும்போது என்னோட சூப்பர் சீனியருக்கு இங்கே போஸ்டிங் கொடுத்தாங்க. இந்த காலேஜில் தான் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி படித்த எல்லா காலேஜில் உள்ள இந்த ஸ்டூடெண்ட்ஸ்களுக்குமே இன்ன வரைக்கும் போஸ்டிங்கில் தான் இருக்காங்க. tiruppur கார்பரேஷனில் இருக்காங்க, அர்பனில் இருக்காங்க, ரூரலில் இருக்காங்க, பதினஞ்சு வருஷம் சர்வீஸோட இருக்காங்க. பட் ஆனால் நாங்கள் ஏன் எலிஜிபிள் இல்லைன்னு எங்களுக்கு சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியல. இந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு நாங்கள் இன்ன வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். எங்கள் காலேஜ் முன்னாடி நாங்கள் உட்காந்துருக்கோம். ஒரு பதில் கேட்டால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. காலைல ஒரு தண்ணி கூட குடிக்காம இன்ன வரைக்கும் எங்கள் பேரண்ட்ஸோட நாங்கள் உட்காந்துருக்கோம். குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து இன்ன வரைக்கும் உட்காந்துருக்கோம். எங்கள் பிரின்சிபல் மேம் இன்ன வரைக்கும் எங்களை பார்க்க கூட இல்லை. எங்களோட ஒரு பதில் கூட எங்கள்கிட்ட ஒரு பேசல. எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு எங்கள் மூஞ்ச கூட இன்ன வரைக்கும் பார்க்கல. எங்கள் பிரின்சிபல் மேம் எதுவுமே பேசாம வெளியே போயிட்டாங்க. கார்ல மீடியாக்காரங்க கூட இருக்கிறாங்க, போலீஸ்காரங்க எல்லாருமே வந்தாங்க. அவங்க மட்டும்தான் எங்கள்கிட்ட பேசினாங்க. இன்ன வரைக்கும் எங்க பிரின்சிபல் மேம் பதிலே பேசவே இல்லை.
எங் எங்களோட மேம் கூட இன்ன வரைக்கும் வெளியே வந்து எங்கள்கிட்ட பேசல. காலேஜுக்குள்ள உள்ள அலோவ் பண்ணவே இல்லை. வெளியவே நிற்க வச்சுதான் எங்க எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல போ இருபத்தி ரெண்டுல வந்து எங்க இருபதுல வந்து எங்களுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க எங்க சூப்பர் சீனியர். அதனால அதுக்கப்புறம் உள்ள எம்ஆர்பில நாங்க லிங்க்ல கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு ஏன் போஸ்டிங் போடலன்னா எங்களோட கேள்வி. ஆனா எங்களோட கேள்விக்கு அவங்க வந்து ஒரே ஒரு சர்டிபிகேட்டை வச்சு அவங்க பேசுறாங்க. இவங்க டிபிஹெச் அப்ரூவ்டு இல்லைன்னு சொல்றாங்க. பட் ஆனா இது வந்து டிபிஹெச் அப்ரூவ் இல்லைன்னா இது கவர்மெண்டோட உங்களோட இது தானே, நீங்க தான் எங்க காலேஜ்ல வந்து நீங்க கேட்கணும். பட் ஆனா இதுக்காக பாதிக்கப்பட்ட மாணவிகள் நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க சார். நாங்க காலேஜ்ல இருந்து இந்த மூணு நாளா நாங்க சென்னையிலேயே சுத்திட்டு வந்துட்டோம். இப்போதைக்கு எங்க காலேஜ்லயே இவ்வளவு நாளா இருக்கணும், எவ்வளவு நாள் இருக்கணுமோ அவ்வளவு நாள் நாங்க இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு எங்க பதில் தெரியாம நாங்க எங்க குழந்தைங்களோ எங்க பேரண்ட்ஸோ யாருமே இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம். நாங்கெல்லாம் படிக்க முடியாம எங்க பேரண்ட்ஸ் இல்லாம எங்க சித்தப்பா சித்தி எல்லாம் வச்சுதான் நாங்க படிச்சு வந்திருக்கோம். எங்களுக்கு இதுக்கு பதில் தெரியாம நாங்க போகவே மாட்டோம்.